ஓம் நமச்சிவாயம். வடக்கு பார்த்து ஒரு பிளாட் வாங்கியிருக்கீங்க, அதில் வடக்கு பார்த்து தான் இது ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் ரோடு இருக்கும். நிறைய அன்பர்கள் எங்ககிட்ட கேட்குறது. ஸோ தவற அவங்களும் வந்து சொல்லலை, ஒரு சிலர்கள் அவங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சார் இந்த north ஃபேஸிங் எங்களுக்கு வந்து பிளாட்டு சார், ஆனால் ஈஸ்ட் பக்கத்தில் வாசல் வைக்கணும் அல்லது வெஸ்ட் பக்கம் வாசல் வைக்கணும்னு எங்கள் குருக்கள் சொல்லியிருக்காங்க, ஜோசியர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. north பிளாட் வந்து நீங்கள் வாங்கலைங்க, இந்த மனை தான் உங்களை வாங்கியிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு vasthuclass நடக்குதுங்க. அதில் குழி பொருத்தம், தலைவாசலுடைய அமைப்பு, கோவில்கள் தகவல்கள் சொல்கிறோம், அவசியமாக பதிவு பண்ணுங்க. பல முறை அடிக்கடி அடியேன்னு சொல்றது உண்டு, நிலத்தை நீங்கள் வாங்க முடியாது, நிலம்தான் உங்களை வாங்கும். ஸோ அதனால் north ஃபேஸிங் வாங்கியிருக்கீங்கன்னா north பக்கமே north ஈஸ்ட் கார்னரில் நீங்கள் தலைவாசல் வைத்து வீடு கட்டுவதற்கு உண்டான அமைப்பும், போர்வெல்லும், மழைநீர் சேகரிப்பும், சம்பும், செப்டிக் டேங்க் நாலுமே முன்புறத்தில் வரும். நார்த்தில் ரொம்ப அருமையான மனை, குபேரத்துக்கு அக்னி மூலை கிச்சன் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. இது மாதிரி செயல்படுங்க.